சேத்துப்பட்டு, செய்யார், வந்தவாசி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலையில் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் மின் விளக்குகளை ஒளிரவிட்டபடி வாகனத்தை இயக்கினர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், அந்த பகுதிகளில் பனிப்பொழிவு காரணமாக வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு சிரமப்பட்டாங்க, விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக யுவராணி, தமிழகத்தில் தற்போது தட்பவெப்ப காலநிலை மாறத் தொடங்கியுள்ளது. அதன்படி பருவமழை காலம் முடிந்து தற்போது குளிர்காலம் ஆரம்பமாகியுள்ளது. குளிர்காலத்தின் ஆரம்பமாக தற்போது பனிப்பொழிவின் தாக்கம் அதிகமும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அதன்படி திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இன்று ஆரணி, போளூர், சேத்துப்பட்டு, செய்யார், வந்தவாசி, வேசூர், தெள்ளார், பெரணமல்லூர், கண்ணமங்கலம், படவேடு மற்றும் ஜவ்வாதுமலை ஆகிய பகுதிகளில் இன்று காலை முதல் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிப்பு காரணமாக கடும் குளிரும் நிலவியது. இதன் காரணமாக மக்களுடைய இயல்பான வாழ்க்கை இன்று காலையில் வெகுவாக பாதிக்கப்பட்டது. மேலும் கடும் பனிப்பொழிவு காரணமாக திருவண்ணாமலை வேலூர் நெடுஞ்சாலை, ஆரணி வேலூர் நெடுஞ்சாலை, ஆரணி வந்தவாசி நெடுஞ்சாலை, போளூர் சேத்துப்பட்டு நெடுஞ்சாலைகளில் கடுமையான பனிப்பொழிவு அதிகரிக்க காணப்பட்டதால் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிப்பு காணப்பட்டது. வாகன ஓட்டிகள் தங்களுடைய முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டு நெடுஞ்சாலைகளில் வாகனங்களை இயக்கியவாறு மெதுவாக ஊர்ந்து சென்றன. அதேபோல் காட்பாடி விழுப்புரம் ரயில்வே மார்க்கத்தில் இன்று காலையில் இயக்கப்பட்ட ரயில்களும் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டதால் மலைப்பாங்கான பகுதிகளில் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்பட்டதால் ரயில்களின் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டு பனிமூட்டங்களை விலகும் வகையில் ரயில்களை இயக்கப்பட்டன. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் தற்போது பனிமூட்டங்கள் மற்றும் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்பட்டதால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ். மகளிர் உலகக் கோப்பையை வென்ற இந்திய அணி கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுருக்கு சின்ன